அனைவருக்கும் வணக்கம். எங்களோட அழைப்பை ஏற்று எங்களுடைய படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருந்தவங்க எல்லாருக்கும் நன்றி. எங்களுடைய படம் மேக்ஸிமம் ஃப்ரெஷர்ஸ், யங் டேலண்ட்ஸை வச்சு ஒரு மீடியம் லெவல் பட்ஜெட்டில் தரமாக உருவாகிட்டுருக்கு. இந்த படத்தை வந்து மிஸ்டர் தனசேகரன் தனுஷ் அவர் டைரக்ட் பண்ணுறாங்க. இந்த இயக்குனர் இவருக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருக்காங்க. ஒரு இங்கிலீஷ் ஒயிட் மேனையும் ஒரு தமிழ் ஆக்டர்ஸ் வச்சு ஒரு ஆக்ஷன் மூவி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மூவி சம் ரீசன்னால கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருந்ததுனால திரும்ப நாங்களே பிளான் பண்ணி ஒரு இண்டிபெண்ட் மூவியாக ஸ்டார்ட் பண்ணது தான் அந்த ப்ராஜெக்ட். ஸோ இண்டிபெண்ட் மூவியாக ஸ்டார்ட் பண்ணி பொறுமையாக கொண்டு போயிட்டுருக்கோம். சீக்கிரமாக முடிகிற கண்டிஷனில் இருக்குது இந்த படம். இந்த படத்தில் டைட்டில் ரோல் நான் ப்ளே பண்ணுறேன். லீட் ஆக்ட்ரஸாக மிஸ் சாரகா கிருஷ்ணன் அவங்க இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க. She's from Kerala. So ஒரு சிம்பிளான பட் ஒரு நல்ல என்டர்டெய்னிங் கண்டென்ட்டாக இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுதான் எங்கள் நான் இந்த படத்தை பற்றி ஷேர் பண்ண வேண்டிய விஷயங்கள். ஸோ நீங்கள் உங்களோட சப்போர்ட் தொடர்ந்து இருக்கணும்னு விரும்புகிறேன்.
நீங்க நீங்க
வணக்கம். சார் சொன்ன மாதிரி தான். Sorry because I am I do have some problem with the language because I'm a Malayali. So எல்லாரும் எல்லாரும் இந்த மாதிரி இங்கே வந்ததுக்கு தன் வந்ததுக்கு தானே ரொம்ப நன்றி.
கொஞ்சம் லவுடாக.
And yes, the movie is going to finish as soon as possible, so you all should watch the movie. And yes, I'm doing the lead role and I expect a big, big uh, success for the movie. Thank you.
Jenish படம் பண்ணாவே ஒரு விஷயம் புதுசாக ஒன்று பண்ணுவார். இப்போ ப்ரொடக்ஷன் வந்து நடிகை வந்துட்டீங்க. படத்தோட டைட்டில் வந்து கற்புக்கு அரசன் கர்ணன் போட்டுக்கிறீங்க, சாரி ராவணன். ஆனால் கர்ணன் அஹ், அஹ், ரா- ராவணன் வந்து தப்பான பேர் தானே கற்பு. ஏன்னா அவர் தான் வந்து கடத்தின்னு போவார். டைட்டிலே தப்பு இல்லை.
இந்த கொஷனுக்கு டேரக்டர் ஆன்சர் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்.
இல்லை, கண்டிப்பாக நீங்கள் ஹீரோ நடிக்கிறீங்க, கேட்டிருப்பீங்களே.
இரு நான் படித்த அளவில் ராவணன் வந்து கற்பு விஷயத்தில் கரெக்டாக இருந்திருக்காருன்னு தான் படித்தேன். ஸோ ஸோ I feel Ravanan அப்படின்ற ஒரு கேரக்டர் வரலாற்றில் பல விதமான டைமென்ஷனில் ட்ராவல் பண்ணியிருக்கோம். இந்த ராவணன் வந்து முழுக்க ஒரு பொதுவாகவே நம்ம எங்கள் படங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ண படங்கள்லாம் விமன் சேஃப்டி பற்றி நிறைய விஷயங்கள் முக்கியத்துவம் கொடுத்துருப்போம். அந்த விஷயத்தை இந்த படத்தில் நாங்கள் பதிய வைக்க நினச்சோம். இன்றைக்கி ரொம்ப தேவையாக இருக்கிற விஷயம் பெண் பாதுகாப்பு. நம்ம வீட்டில் உள்ள ஒரு பெண் குழந்தைகள், ஈவன் பெண் பால் அப்படின்ற ஒரு ஆப்போசிட் செக்ஸே வந்து ஒரு பயத்தோடையே வாழ்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ எங்களால் முடிஞ்ச ஒரு சொசைட்டிக்கு ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன். ஆல்ரெடி நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுற படங்கள் ஆல்ரெடி முடிச்சுட்டு வந்திருக்கும் போது நாங்கள் அதை ஹேண்டில் பண்ணி ஃபைன் டியூன் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணி கொண்டு வருவோம். இப்போ இது எங்களோட ப்ராஜெக்டாக வரும்போது இதில் என்ன பெஸ்ட்டாக இன்புட்ஸ் கொடுக்க முடியும் விமன் சேஃப்டி பற்றி. ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம பிறந்து நம்ம ஒரு தாய் வயிற்றுலேருந்து பிறந்திருக்கோம், தென் பெண் இல்லாமல் இல்லை அப்படின்றது. ஸோ நான் என்ன தான் நான் முரட்டு சிங்கிள் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டாலும் சரி, என்ன வகையான டைலாகாக பேசிக்கிட்டாலும் சரி, பெண் இல்லாமல் நாம இல்லை. ஸோ விமன் சேஃப்டியை நம்ம என்ஷூர் பண்ணணும். அதுக்கு நாம் என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியுன்ற வகையில் தான் நாங்கள் இதை கொண்டு வந்திருக்கோம். ஸோ ராவணன் அப்படின்ற டை கற்புக்கு அரசன் ராவணன்ற டைட்டில் இதுக்கு பொருத்தமாக தான் டேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பான்றதை நாங்கள் முழுமையாக நம்பி தான் அந்த படத்தில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதில் வேறு எந்த நோக்கமும் இல்லைன்னு நான் நம்புகிறேன்.
இது சார், ராவணன் வந்து நம்ம தமிழன் அடையாளம் ராவணன் தான்.
எஸ். ம்
அவர் வந்து எல்லாருமே ஹீரோவாக தான் தமிழ்நாட்டில் ப்ரொஜெக்ட் பண்ணுவோம்.
ம்
ஆனால் வடநாட்டு சைடு பார்த்தீங்கன்னா நம்மளை எல்லாமே அவங்க வில்லனாக தான் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க
ஸோ இதில் ராவணன் அப்படின்றவர் நமக்கு ஹீரோ அப்படி இல்லை. இப்போ நம்ம தான் இப்போது நம்ம தான் இந்த மொமெண்ட்டில் இருக்கோம். ஸோ we are worshipping அல்லது அவரை டிஃபேம் பண்ணாமல் இருக்கோம் அப்படின்ற போது அதை தான் எடுத்துக்க தோணுது. அங்கே அவங்களோட பார்வை அது, நம்மளோட பார்வை இது. So I feel Ravanan is a real king, is a hero. என்ன ஒரு விஷயம், அவருக்கு கோவில்லாம் இருக்குன்னு கூட கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே இல்லை, மேபி ஃபியூச்சரில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் என்னோட கருத்து. இதில் அவங்களும் நம்ம சகோதரர்கள் தான், வடக் வடக்கர்கள் தான்.
இது என்ன மாதிரி ரோல் ப்ளே பண்றீங்க? என்ன மாதிரி கேரக்டர் ப்ளே பண்றீங்க?
ஸோ இதில் வந்து ஒரு நார் காமன் மேன் அவனோட லைஃப்பில் சில சம்பவங்களெல்லாம் அவனோட டோட்டல் இது வரைக்கும் இருந்த டைமென்ஷன் மாறுது. அதுக்கப்புறம் அந்த லைஃப் எப்படி கொண்டு போகுது, இந்த பொண்ணு அதில் எப்படி ட்ராவல் பண்ணுறாங்க, அவங்க இவங்க ஒரு ஒரு ஃபெமினிஸ்ட் லைக் ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு விஷயத்தை அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன மாதிரியான சாக்ரிஃபைசஸ், என்ன மாதிரி விஷயத்தில் போல்டாக ஒரு பொண்ணு கொண்டு போகணுன்றது அவங்களோட ட்ராக்கும், அது பேரலி அதோட ஒரு அதை ஃபாலோ பண்ணுற தென் அதை கைட் பண்ணி கொண்டு போகிற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்கும்னு நம்புறேன். இப்போதைக்கு இதுதான் என்னால் ரிவீல் பண்ண முடியுது. பட் ஃபைனலி இது சொல்லணும், ஒன்லைனில் சொல்லணும்னா இட்ஸ் ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னர் தான். வேறு மெசேஜ் சொல்கிறோன்ற பேரில் நாங்கள் யாரையும் அழ வைக்கிற மாதிரியோ அல்லது கஷ்டப்படுத்துகிற மாதிரியோ இல்லை. ஒரு ப்ராப்பரான ஒரு கமர்ஷியல் மூவியாக, இண்டிபெண்டன்ட் மூவியாக எடுத்தாலும் சிறியவர்கள் எடுத்தாலும் ஒரு பக்கமான ஒரு ஃபியூச்சர் ஃபில்மாக இருக்கணும் அப்படின்ற முறையில் தான் இதை பிளான் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம்.
சார்?
ஜெனிஸ் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணும்போது சின்ன சின்ன படங்கள் பண்றாரு.
வேற கோ ஆர்டிஸ்ட் யாரெல்லாம் சொல்ல முடியும்?
ம்
இப்போ ஹீரோ ஆயிட்டார், பெரிய பெரிய படங்கள் பண்ண போறாரா?
அது அடுத்தடுத்த கட்டத்தில் தான் தெரியும். இப்போதைக்கு ஒரு கை கடக்கமான பட்ஜெட்டில் ஒரு படத்தை ஆரம்பித்து பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கப்புறம் அந்த பக்கம் இருந்து வரக்கூடிய பதிலுக்கு ஏற்ற மாதிரி, கிளாப்ஸுக்கு ஏற்ற மாதிரி தானே அடுத்து முடிவு பண்ண முடியும்.
இந்த படத்துல ராவணன் சொன்னீங்கல்ல, ராமன் இருக்காரா?
ஆ
ஏன்னா ராமன் பொண்டாட்டி தான் ராவணன் தூக்கிட்டு போனார் சீதைன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி நீங்க ராமன் பொண்டாட்டியை தூக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இவ்வளோ சென்சிட்டிவாக அதை யோசிக்க முடியாது. ஏன்னா இந்த படத்தில் ராவணன் ஹீரோ. ஸோ ராவணன் வந்து அவரோட பாசிட்டிவ் சைட்ஸ், அவரை க்ளோரிஃபை பண்ணுறது. இன்னும் நான் சொல்கிறது புராதன காலத்து லைக் வரலாற்று ராவணன் இல்லை, இந்த படத்தோட லீட் பண்ணுற ராவணன் எந்த மாதிரியான மனிதன், அவனை சுற்றி உள்ள மனிதர்கள், பெண்கள், தாய், காதலி, இந்த மாதிரியான விஷயங்களோட அவர் என்ன ட்ராவல் பண்ணுறாருன்றக்கே தவிர இதில் வேறு ஆங்கிளில் நாங்கள் யோசிக்கல. ராமரை எல்லாரும் வணங்குறோம் கடவுளா, அது வந்து பர்சனல் லைஃபுக்கு.
ராமர் க- ராமர் வந்து கற்புக்கரசுன்னு நீங்க சொல்லுவீங்களா?
இப்போ பெண்
நான் வரலாற்றில் வரைக்கும் அவர் வந்து கற்புக்கரசன் தான்.
இப்போ ராமனும் கற்புக்கு அரசு தான், அப்போ ராவனும் கற்புக்கு அரசு தான் சொல்ல வரீங்க.
ஏன் அவர் இல்லைன்னு தான் சொ- அதாவது ராமன் கற்புக்கரசர் அப்படின்றது வந்து உலகம் வரலாற்றில் படிச்சிட்டோம், ராவணன் கற்புக்கரசன்றது படிக்கல. ஸோ இந்த படம் அதுக்கு ஒரு சின்ன லீடு கொடுக்கணும்னு நம்புகிறேன்.
நீங்கள் பெண் சேஃப்டியை பற்றி சொல்லியிருந்தீங்க. இப்போ தமிழ் சினிமாவில் பெண் சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கொடுக்குறாங்க.
ஆமாம்,
நீங்கள் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூஷனாக இருக்கிறீங்க, ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியை நீங்கள் வச்சிருக்கீங்க. நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க, எப்படி அணுக முடியும்? ஏன்னா ஒரு ஹீரோயின் கிட்ட போய் நம்ம அப்ரோச் பண்ணும்போது சில விஷயங்கள் வந்து கேட்டால் ப்ரொடியூசர் தான் வந்து இது மாதிரி கேட்குறாங்க, எங்களை எங்களை வந்து அப்யூஸ் பண்ணுறதுக்காக ப்ரொடியூசர் தான் கேட்குறாங்கன்றாங்க. சரி, நீங்கள் ஒரு ப்ரொடியூசராக ஒரு டிஸ்ட்ரிபியூஷனாக இருக்கிற போது நீங்கள் என்ன பதில்?
நீங்கள் இப்போ அந்த இடத்துல சிம்பிளாக சொல்லணும்னா எங்கள் படத்தோட ஹீரோன்ட்டு நீங்கள் கேட்கலாம். இந்த படத்தில் நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம், அவங்க ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் ஒரு ரோல் இருக்குது. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவங்க எப்படி கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்கன்றது முதல்ல இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். You can ask sir.
மலையாளத்தில் ஹேமா கமிஷன் வந்தது. நீங்கள் மலையாள.